கௌரவர்களால் திட்டமிட்டே வனவாசம் அனுப்பப்பட்டவர்கள் பாண்டவர்கள். அவர்களின் பனிரெண்டு வருட வனவாசமும் ஒரு வருட மறைவு வாழ்க்கையும் கழிந்து விட்டது. பாண்டவர்களுக்கு இப்போது வாழ்வதற்கு இடம் வேண்டும். சூதாட்ட நிபந்தனைப்படி வனவாசமும் அஞ்ஞாத வாசம் எனப்படும் மறைவு வாழ்க்கையும் முடிவுற்று விட்டதால் இழந்த ராஜ்யத்தை திரும்பப் பெற பாண்டவர்கள் விரும்பினார்கள். அது பற்றி தங்களின் சார்பாக கௌரவர்களிடம் பேசவும் தங்களின் கோரிக்கையை எடுத்துரைக்கவும் யுதிஷ்டிரன் எனப்படும் தர்மன் கிருஷ்ணரை தேர்வு செய்தான். அதன்படி கிருஷ்ணரை அழைத்து, கண்ணா, நீ கௌரவர்களிடம் சென்று எங்களுக்கான ராஜ்யத்தை கேள். பாதி ராஜ்யம் தர மறுத்தால் ஐந்து சிறிய நாடுகளையாவது கேள். அதுவும் மறுக்கப்பட்டால் ஐவருக்கும் ஐந்து வீடுகளையாவது கேள். எப்படியாவது போர் வராமல் தடுத்து தர்மத்தை நிலைநாட்டு என்றான். கிருஷ்ணரும் அப்படியே செய்வதாக சொன்னார். மேலும் இது பற்றி மற்றவர்களிடமும் கருத்து கேட்டுவிட்டு அஸ்தினாபுரம் புறப்படுவதாக சொன்னார். அதன்படியே பீமன், அர்ச்சுனன், நகுலன், பாஞ்சாலி ஆகியோருடன் கருத்துக்கள் கேட்டபோது அவரவர் தன்மைக்கேற்ப போரை விரும்புவதாகத்தான் கூறினார்கள். சகாதேவன் கருத்து தான் மாறுபட்டு இருந்தது. இரண்டு மணி நேரம் கிருஷ்ணன் தூது என்னும் தலைப்பில் ஏற்ற இறக்கங்களுடன் பாடல் செய்யுள் என்று சுவாரஸ்யமாக உரையாற்றிய சீர்காழி டாக்டர் K.R. சரவணன் உரையில் கிருஷ்ண பரமாத்மா சகாதேவனிடம் கருத்து கேட்டுவிட்டு துரியோதனனை அவையில் சந்திக்கும் பகுதி வரை உரையை கேட்போம் வாருங்கள்.
எம் பெருமானான நாராயண பெருமான் உனக்கு வேண்டுவது யாது என்று வினவினான் எம் பெருமானான நாராயணன். அப்பொழுது சகாதேவன் சொன்னான், எங்க ஐந்து பேரையும் தர்ம பீம விஜய நகுல சகாதேவர்களான எங்க அஞ்சு பேரையும் உன் உந்தி கமலத்திலே வைத்து காப்பதாக நீ உறுதி அளித்தால் உன்னையும் விடுவேன், என்னையும் தருவேன் என்று சொன்னான். அப்படியே ஆகட்டும் என்று பரந்தாமனானவன் சொல்லி அப்படி வெளியிலே வந்தார். வெளியிலே வந்த உடனே சகாதேவனை பார்த்து கேட்டாரு, அப்பா சகாதேவா, இருடிகள், முனிவர்கள், கின்னரர், கிம்புருடர், வித்யாதரர், வித்யாபதி ஆகியோர்கள் ஞானிகள் அனைவர்களும் எனக்கு கட்டுப்பட்டு வரம் கேட்பார்கள். ஆனால் என்னை கட்டி போட்டு வரம் கேட்டவன் நீ ஒருவன் தானடா என்று சொல்லி எம் பெருமானான நாராயண பெருமான் அங்கே சகாதேவனுக்கு அருளினார். அருளி அப்பாலே வருகின்ற பொழுது அன்னையான வண்ணமகளான நம்முடைய எண்ண மகளாக விளங்கி கொண்டிருக்கின்ற அன்னை பாஞ்சாலி துரபதா தேவி ஓடோடி வந்தாள்.
நம்முடைய இந்திய நாட்டினுடைய முதல் குடிமகள் திரௌபதி முர்மு. ஆகவேதான் அந்த இந்தியாவினுடைய பெருமைக்கு அருமைக்கு நம்மை காத்து கொண்டிருக்கின்ற திரௌபதா தேவியினுடைய திருநாமத்தோடு நம்முடைய இந்திய குடிமகள், மூத்த குடிமகள், முன் குடிமகளாக விளங்கி கொண்டிருக்கின்ற திரௌபதி முர்மு. அப்படி பாஞ்சாலியானவள் ஓடோடி வந்து பரந்தாமனிடத்திலே வந்தார்கள். வந்த வேளையிலே அவரு சமாதானமாக தான் இந்த சகாதேவனும் போகணும் என்று சொன்ன உடனே அன்னை பாஞ்சாலியானவள் ஓடி வந்து கேட்டால், ஐயனே என் பெருமானே பரந்தாமா, இப்பொழுது எல்லோரும் சமாதானமாக போகணும் என்று சொன்னால் நான் அழகமான மிகுந்த என்னுடைய கூந்தலை கற்றை குழல் பிடித்து கண்ணில பெற்றெடுத்தோன் பற்றி துகிலுரிய பாண்டவரும் பார்த்து இருந்த ஒற்றை தனித்த கிரி கோவிந்தா நீ என்று அற்றைக்கு என் மானம் ஆர் வேறு காத்தார் ஐயா ஐயா ஐயா. அன்றைய தினத்திலே என்னுடைய கூந்தலை பிடித்து இழுக்கின்ற பொழுது பார்த்து கொண்டிருந்த இந்த பாண்டவர்கள் தான் இப்பொழுது என்னுடைய அழகமான மிகுந்த இந்த கூந்தல் விரிய விட்டு அந்த படுபாதகனாக விளங்கி கொண்டிருக்கின்ற துரியோதனுடைய மார்பிலே அமர்ந்து அந்த துச்சாதனுடைய அவயவங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு அவனுடைய ரத்தத்தை எண்ணெயாக மாற்றி அவனுடைய மார்பெலும்பை சீப்பாக மாற்றி என்னுடைய கூந்தலை முடிப்பேன் என்று அன்றைய தினத்திலே யான் உங்கள் முன்னாலே தானே சங்கல்பம் செய்தேன். அப்படி அந்த சங்கல்பமானது இவர்கள் இரண்டு பேர்களும் சமாதானமாக போனால் என்னுடைய கூந்தல் என்ன ஆவது என்று என் பெருமாட்டியான வண்ணமகள் கேட்டால், வண்ணமகள் கேட்டவுடனே என் பெருமானான கண்ணபெருமான் எடுத்து சொன்னார், பாஞ்சாலி உன்னுடைய கூந்தலை நானே முடிப்பேன் என்று பரந்தாமனானவன் சொன்னான். அப்படி சொல்லுகின்ற பொழுது பார்த்தாராம் பெருமானான தர்ம பெருமான், ஐயனே யார் யாரிடத்திலே ரகசியம் சொல்லக்கூடாது என்கின்ற சம்பிரதாயம் இருக்கின்றது. துன்றுபிணியோர், துறந்தோர், அடங்காதோர், கன்றிய மனத்தோர், பெண்கள், இவர்களிடத்திலே ரகசியம் சொல்லக்கூடாது கண்ணா, இது உனக்கு தெரியாதா கண்ணா, புறப்படுங்கள் அண்ணா என்று பாஞ்சாலியும் இணைந்து சொன்னால், அப்பொழுதுதான் என் பெருமாளான பரந்தாமனானவன் கீதை சொன்ன வண்ண கண்ணன் தேரில் வருகிறான்.
கீதை சொன்ன வண்ண கண்ணன் தேரில் வருகிறான், கேட்பவர்க்கு கேட்டபடி யாவும் தருகிறான். வள்ளல் வருகிறான், வள்ளல் வருகிறான், வருகிறான் என்று எம் பெருமானான நாராயண பெருமான் அந்த கௌரவர்களை தேடி தன்னுடைய தேரிலே ஏறி வருகின்றார். அப்படி வருகின்ற வேளையிலே பெருமானான நாராயண பெருமான் வருவதை அங்கே கௌரவர்கள் தூதுவன் ஒருவன் ஓடி சென்று பெருமாளான தன்னுடைய தலைவனான சென்று சொன்னான், ஐயனே, தங்களை காண்பதற்கு அன்று தூது கொண்டு இலங்கை தீ விளைத்தவள் இன்று தூது வந்து எயில் புறத்தில் இருக்கின்றான். அன்றைக்கு தூதுவனாக அனுப்பினான். அந்த பெருமானான அஞ்சிலே ஒன்று பெற்றான். அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரிலே அஞ்சிலே ஒன்றை வைத்தான். அவன் நம்மை அழித்து காப்பான் என்று கொடுத்து காக்கின்றவனான அஞ்சனா புத்திரனான கேசரி மைந்தனாக விளங்கி கொண்டிருக்கின்ற ராமதூதன் என்கின்ற திருநாமத்தோடு இருக்கின்ற அந்த அனுமனை அனுப்பினான். அனுமன் அனுப்பினபடியினாலே இலங்கையிலே தகனம் செய்தான். அன்று தூது கொண்டு இலங்கை தீ விளைத்தவள் இன்று தூது வந்து எயில் பூரத்தில் இருத்த ஐயனே, அன்றைக்கு தூதுவனாக வந்தவன் இலங்கையவே எரிச்சான். ஆனால் இன்றைக்கு தூதுவாக வந்திருப்பவன் அந்த ஓனர் ஓனரே வந்திருக்காரு என்று எம் பெருமானான நாராயணன் வந்ததை எடுத்து சொன்னான். அன்றைக்கு தூதுவாக தன்னுடைய ஆளை அனுப்பினார். இன்றைக்கு ஆளை அனுப்பி அவனே இன்றைய தினத்திலே தூதுவனாக வந்து நம்முடைய இடத்திலே தங்கியிருக்கின்றான் என்று எடுத்து சொன்னான் அந்த தூதுவன். இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பாக ராஜகோபால சுவாமியினுடைய ஆலயத்திலே கிருஷ்ணன் தூது என்கின்ற தலைப்பிலே சீர்காழி சரவணனாகிய எம்மை உரைக்கும்படி உரைத்திருக்கின்ற செயல் அலுவலர் மாதவன் அவர்களும் அன்புக்கும் பண்புக்கும் உரிய அறங்காவலர் குழு தலைவர் அன்பர் சி இளவரசன் அன்பர் அவர்களும், அறங்காவலர்களான Muthu Manickam, K K P Manoharan, Durai Natarajan, திருமதி லதா வெங்கடேஸ்வரன் போன்றிருக்கின்ற அனைத்து பெருமக்களும், நம்முடைய திருக்கோவில் அன்பர்கள் ராஜா, செந்தில், ஹரி, வெங்கடேசன் அன்பர்களும், யானை ராஜகோபால் போன்றிருக்கின்ற அருமை பெருமக்களும், மாலை முரசு நிருபர் விஜயகுமார், எங்களுடைய தினமலர் நிருபர் அன்பர் மக்கள் நாயகத்தினுடைய சேனல் ஆசிரியர் ரவிச்சந்திரன் போன்றிருக்கின்ற அருமை பெருமக்களை இந்த இனிமையான வேளையிலே எண்ணி அமைகின்றோம். அவ்வாறு இன்றைய தினத்திலே நாராயணன் வந்த செய்தியை எடுத்து நல்கினான். அங்கே தூதுவனான கௌரவர்கள் தூதுவன் அப்படி சொன்ன உடனே மகிழ்ந்தான் மன்னனான கௌரவர்கள் தலைவனான துரியோதனன் மகிழ்ந்து, யாரங்க கண்ணபெருமான் வருகின்றார், அவரை வரவேற்கும் விதமாக வண்ண வண்ண தோரணங்கள், வரவேற்பு பதாகைகள். ஏன்னா இப்போ சீர்காழி சரவணனுடைய என்னங்க கலை நிகழ்ச்சியெல்லாம் இப்போ போட்டு எல்லாம் பேனர் வச்சிருக்காங்க. என்ன ஆசிரியரா தினமலர் அவர் போய் பொறுப்பாக தான் போய் போட்டோ எடுத்தாரு. ஏன்னா அவர் வீடியோ பண்ணணும். ஆகவே அப்படி வரவேற்பு பதாகைகள், வண்ண வண்ண தோரணங்கள் எல்லாவற்றையும் ஏற்பாடு செய்யுங்கள். நாதகான நல்லிசை முழக்கங்களை யானை ராஜகோபால அழைச்சிட்டு போய் யானையெல்லாம் கொண்டு வந்து நிறுத்துங்கள் என்று அப்படி கட்டளையை தந்தான். யாரு? துரியோதனன். அப்படி துரியோதனன் தந்து தானே சென்று எம் பெருமானான நாராயணனை அழைப்பதற்காக புறப்படுகின்றான். அப்படி புறப்படுகின்ற வேளையிலேதான் வந்தாயா சகுனி. வாரியார் சுவாமிகள் சொல்வார்கள், இரண்டு கூனி ஒரு கூனி. ராமாயணத்திலே அந்த அம்மாதான் ராமபெருமானுக்கு மறுதினம் பட்டம் என்பதை மாற்றி ஏழு இரண்டு ஆண்டுகள் கானகம் செல்வாய் என்று தாயார் சொல்லும்படி படித்தாள். அது ஒரு கூனி ராமாயணத்திலே. பாரதத்திலே சகுனி என்கின்ற பெயரோடு இந்த சகுனியானவன் வந்தான். சகுனி வந்து துரியோதனன் ஆகப்பட்டவன் தன்னுடைய ரதகஜ தொடர்ந்த பதாதியோடு கண்ணபெருமானை வரவேற்பதற்காக புறப்பட்டான். அப்படி புறப்படுகின்ற வேளையிலே வந்தா சகுனி, எங்கடா புறப்பட்டான்னா, என்ன மாமா மொத மொத எங்க போறீங்கன்னு கேக்குறீங்க, நான் நம் நாராயணனை அழைப்பதற்காக செல்கின்றேன் என்று சொன்னான் அந்த துரியோதனன். சொன்ன உடனே பார்த்தாரா சகுனி, டேய் எதுக்காக தெரியுமா நாராயணன் வந்திருக்கான்? எனக்கு கருணை காட்டுவதற்காக கண்ணபெருமான் வருகின்றார். அதுக்காக வரல, வேற எதுக்காக வந்திருக்கின்றார்? வேற ஒண்ணும் இல்லப்பா, உன்னுடைய நாடுகளை பெற்று கௌரவர்களிடத்திலே இருக்கின்ற நாடுகளை பெற்று பாண்டவனிடத்திலே தருவதற்காக பரந்தாமன் வருகின்றான் என்று சொன்னான். அப்போதுதான் கோபப்பட்டான் துரியோதரன். டேய் யாருங்க போட்ட பந்தல பிரிங்க, வண்ண வண்ண தோரணம் அரங்க இழுத்துருங்க, ஆகவே யானை ஒட்டை குதிரை மாடு எதுவுமே எல்லாத்தையும் செய்ய வச்சிருங்க, எதுவுமே வைக்காதீங்க, எதுவும் செய்யாதீர்கள், அவரவர்கள் தங்களுடைய இல்லங்களை பூட்டிக் கொண்டு வீட்டுக்குள்ள இருங்க, யாரும் கண்ணனை வரவேற்க கூடாது, வருகை என்று சொல்லவும் கூடாது என்று கட்டளையை இட்டான் கச்சவி கொடியோனான துரியோதனன். அப்படி துரியோதனன் கட்டளையிட்ட அந்த வேளையிலே இவனுடைய கட்டளைக்கெல்லாம் ஆட்படாமல் இருக்கின்ற பெருமானான எண்ணூத்தி எண்பத்தி ஆறு வயதளவாக விளங்கி கொண்டிருக்கின்ற எம் பெருமான் துண்ணு கங்கை மகனும் துரோணனோடு சுதனும் வில் விதுரனும் எல்லோரும் புறப்பட்டு மூ இரு பத்து நூறாயிரம் பேர்களாக சென்று பரந்தாமனை வரவேற்றார்கள். அப்படி பரந்தாமனை வரவேற்று வரவேற்புகளை செய்கின்ற பொழுது எம் பெருமாளான நாராயண பெருமான் அங்கே புறப்பட்டு வருவதற்கு எத்தனித்தார். அப்படி எத்தனிக்கின்ற வேளையிலே எல்லோரையும் பார்த்தார். பெருமானான பிதாமகனான பீஷ்ம பெருமான், விதுரர், கிருபர், கிருதவன்மா, அஸ்வத்தாமா போன்றிருக்கின்றவர்கள் எல்லாம் தன்னுடைய கண்ணினாலே எவ்வாறு எவருக்கு எவருக்கு எப்படி அமைய வேண்டுமோ அவருக்கு அப்படி அமைந்ததாக வில்லிபுத்தூர் ஆழ்வார் சொல்லி மகிழ்கின்றார். ஆகவே அப்படிப்பட்ட தன்னுடைய கண்ணினாலே கண்டார். கண் நன் அல்லவா, கண் என்று சொன்னால் விழி, அப்படி நன் என்று சொன்னால் நன்மையை, அந்த விழியாலே நன்மைகளை தருகின்ற எம் பெருமானான நாராயண பெருமான் விழியில் விழுந்து இதயம் நுழைந்து, எப்படி என்ற அந்த விழியிலே விழுந்து இதயத்திலே நுழைந்து எவரெவருக்கு எப்படிப்பட்ட வரவேற்புகளை வழங்க வேண்டுமோ அப்படிப்பட்ட வரவேற்புகளை வண்ணமகனான கண்ணபெருமான் வழங்கினான். ஆகவே அப்படியே வழங்கிவிட்டு தன்னுடைய பகுதியாக விளங்கி கொண்டிருக்கின்ற அத்தினாபுரமானதை தேடி வருகின்றார். வருகின்ற பொழுது நாராயண பெருமானானவனை வரவேற்பதற்காக மூ இரு பத்து நூறாயிரம் பேர்கள் செல்கின்றார்கள். அப்போ பார்த்தாங்க பெருமாளான பரந்தாமன் எங்கே துரியோதனன் என்று கேட்டார். பாதத்தை பார்த்த வண்ணம் வந்து கொண்டிருந்தார்கள். வருகின்ற பொழுது இது யாருடைய வீடு, இது யாருடைய கிரகம், இது யாருடைய இல்லம் என்று கேட்டார்கள். என்னுடைய இல்லம், என் கிரகம், என்னுடைய வீடு என்று சொன்னார்கள். அப்படி வருகின்ற பொழுது விதுரனுடைய வீடு வருகின்ற பொழுது விதுரனாகப்பட்டவருடைய வீட்டை எம் பெருமாளான வேத வியாசனான வகுத்து தந்திருக்கின்ற எம் பெருமாளான நாராயண பெருமாள் இது யாருடைய வீடு என்று கேட்டார். தங்களுடைய குடிசை என்று சொன்னான். அப்பொழுது எம் பெருமாளான பரந்தாமன் எனக்கு இங்கே ஒரு குடிசையா என்று சொல்லி சென்று பார்த்தார்கள். அங்கு பதினாறாயிரம் சமையல் பணியாளர்கள் சமைக்கின்றார்கள். இப்ப பதினாறாயிரம் பேர் சமைக்கக்கூடிய இடத்தை போய் தான் குடிசை என்று எம் பெருமாளான நாராயணனிடத்திலே உரைத்தான் விதுரன் என்று சொன்னான். அங்கே சென்றால் தன்னுடைய முன் சொன்னபடி விதுரனுக்கு தன்னுடைய சதுர்புஜ காட்சியினை தந்து அவருடைய வீட்டிலே கஞ்சியினை அருந்தி அகன்றார். அகன்ற உடனே தான் எம் பெருமாளான நாராயணனாகப்பட்டவன் சென்றான். அந்த வேளையிலே துரியோதனனாகப்பட்டவன் யாரும் எந்திரிக்க கூடாது, யாரும் அவரை கண்ணனை வாங்கன்னு சொல்லக்கூடாது என்று சொன்னார்கள். அவைகளையெல்லாம் மீறிதான் என் பெருமான்களான துண்ணுகங்கை மகனும் துரோணனோடு சுதனும் என்று அப்படி எல்லோரும் சென்று மூன்று இரு பத்து நூறாயிரம் மூன்று லட்சம் மக்கள் சென்று வரவேற்றார்களாம். அப்படி வரவேற்ற உடனேதான் துரியோதனன் கோபமாக இருந்தான். இருக்கின்ற பொழுது நாராயணன் சென்று அமர்ந்தார். அமர்ந்த வேளையிலே எங்கு வந்தாய் கண்ணா என்று துரியோதனன் கேட்க, துரியோதனன் கேட்ட உடனே என் பெருமாளான பரந்தாமன், அப்பா துரியோதனா, உனக்கு தெரியாதா, பதிமூன்று ஆண்டு கழித்து வந்தால் பாண்டவர்களுக்கு உரிய நாட்டினை நல்குவதாக பெரியோர்கள் முன்னிலே ஒத்துக்கொண்டாய், அதனை தருவாய் என்று கேட்டார். அப்பொழுது பார்த்தான் துரியோதனன், ஏ கண்ணா, எங்கே வந்த? தூதா வந்த? காட்டிலே பிறந்தார்கள், காட்டிலே வளர்ந்தார்கள், காட்டிலே வாழ்ந்தார்கள், காட்டில் போயிருக்க சொல்லு, நாடு அவர்களுக்கு தரமாட்டேன் என்று சொன்னான். அப்போ பார்த்தாரா நாராயண பெருமான், அப்பா நாடை நீ தர வேண்டாம், ஐந்து ஊர் கொடு என்று கேட்டார். ஐந்து ஊர் கூட அல்ல, இருக்கும் இடம் எனினும் இப்புவியில் யான் அவருக்கு அரசு இனி கொடேன் என்று சொன்னான். துரியோதனனாகப்பட்டவன் ஈ இருக்கும் இடம் எனினும், ஈ எங்கெங்க உட்காரும், அசிங்கத்துல உட்காரும், அசிங்கமான இடத்துல கூட பர்மனண்டா உட்காராது, இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் பாஞ்சு பாஞ்சு தான் இருக்கும். அப்படி ஈ இருக்கும் இடம் எனினும் இப்புவியில் யான் அவருக்கு அரசு இனி கொடேன் என்று சொன்னான். அப்பொழுது பார்த்தாரா நாராயண பெருமான், அப்படியா என்று சொல்லி கோபமாக எழுவதற்கு நினைத்தார். இருந்த போதிலும் அந்த தருமனாகப்பட்டவன் கைரவமும் தாமரையும் கமழ்பழன குருநாட்டில் கலந்து வாழ உயிரணையாய் சந்துபட உரைத்து அருள் என்றான் என்று தர்மபெருமான் சொன்ன அந்த வார்த்தையானது நாராயணனுடைய செவிக்கு எட்டிற்று. எட்டின உடனே என் பெருமாளான பரந்தாமன் பார்த்தார். அப்பா துரியோதனா, நாளைய தினம் வருகிறேன், எனக்கு நல்ல கருத்தினை சொல்லுவாய் என்று சொன்னார். அப்படி சென்ற உடனே அந்த துரியோதனனாகப்பட்டவர்கள் அந்த துஷ்ட சதுஷ்டார்களாக விளங்கி கொண்டிருக்கின்ற நான்கு பேர்கள் சேர்ந்து யோஜனை செய்தார்கள். யோஜனை செய்கின்ற பொழுது இந்த கண்ணன் சென்று பாண்டவர்கள் சொல்லி பாண்டவர்கள் படையெடுத்து வந்தால் தானே சண்டை, ஆகவே கண்ணனை இங்கேயே முடித்து விடுவோம் என்று சொன்னார்கள். அப்பொழுது விகர்ணன் ஓடி வந்து, ஐயா தூது வந்தவனை கொல்லக்கூடாது என்று சொன்னார். அதெல்லாம் ஓடிப்படா என்று விகர்ணனை திருத்தினார்கள், ஓடினார்கள். அந்த வேளையிலே எம் பெருமாளான நரநாராயணனை மறுதினம் வந்தார் தூது. வருகின்ற அவரை அழிப்பதற்காக அப்படி யோஜனை செய்தான். அந்த யோஜனையிலே இருந்துதான் எம் பெருமாளான நாராயண பெருமான் அங்கே இறைவனில் கதிர்மணிகள் இருத்திய தவிசல் இருத்தலுமே நெரு நெரு என கொடு நெடியவன் அப்பொழுதே. அப்பொழுது என் பெருமாளான பரந்தாமனை அழிப்பதற்கு எண்ணினான் அறவுடி படைத்த நந்தியாவட்டை மாலை அணிந்த நராதிபன். அந்த வேளையிலேதான் என் பெருமாளான பரந்தாமன் அங்கே இரண்டு பேர்களுக்கு தரிசனம் தருகிறேன், விஸ்வரூபத்தை காட்டுகிறேன் என்று சொல்லி வந்தார் அல்லவா. அதன் வண்ணமே தான் என் பெருமாளான பரந்தாமன் அந்த அறவுடி படைத்த நந்தியாவட்டை மாலை அணிந்த நராதிபனிடத்திலே இறைவனில் கதிர்மணிகள் இருத்திய தவிசில் இருத்தலுமே அப்படி அவருடைய பாதமாகப்பட்டது அதலம் விதலம் சுதலம் தராதலம் மகாதல அசாதலம் பாதாள லோகத்திற்கும் அவருடைய தலையாகப்பட்டது பூலோகம் பூலோகம் சுவர்லோகம் தனலோகம் தபோலோகம் மகர்லோகம் சத்தியலோகம் வரை சென்றதாக வில்லிபுத்தூர் ஆழ்வார் சொல்லி மகிழ்கின்றார்.